எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி மீண்டும் அதை தொடர்ந்து செய்யுங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன், சரியா? இப்போ வரைக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு அப்படின்னு ஒன்பது ராசிகள் பற்றி பார்த்துட்டோம். இப்போது அடுத்து பத்தாவது ராசியான மகர ராசியை பற்றி இப்போ பார்ப்போமா? மகர ராசி வான்மண்டலத்தில் பத்தாவது ராசி. இதன் அதிபதி சனி பகவான். இந்த ராசி ஒரு சரராசி மற்றும் பூமி தத்துவம் உள்ளது. சரராசி அப்படின்னம்னா இந்த ராசியில் பிறந்தவங்க அநேகமாக ஸ்டேபிளாக ஒரு இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அலைந்து திரியக்கூடியவர்களாக இவங்கள் வாழ்க்கை அமையும். பொருளாதாரத்தை தேடியோ எதற்கோ இவங்க வந்து அலைந்து திரியக்கூடியவர்களாக தான் இவங்க இருப்பாங்க. சின்ன பிள்ளையிலே பார்க்க போனால் துரு துரு துருன்னு இங்கிட்ட அங்கிட்டு ஓடக்கூடியவர்களாக தான் இவங்க இருப்பாங்க. கொஞ்சம் இவங்கள ஒரு இடத்துல உட்கார வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இதுதான் சரத்தின் தன்மை. அடுத்தது பூமி தத்துவம் அப்படிங்கிறதுனால இவங்க நிலையான சொத்துக்கள் உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதற்கு உண்டான வாய்ப்புகள் கட்டாயம் இவங்களுக்கு அமைந்தே தீரும். இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்கு நானாலும் இவங்க பூமி வாங்கக்கூடிய யோகம் உடையவர்கள் தான். அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. இந்த ராசி ஒரு பாதி பயனுள்ள ராசி. பாதி பயனுள்ள ராசி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சனி பகவான்னா எப்படிப்பட்டவர் அப்படின்னம்னா கொஞ்சம் மந்தத்தன்மை உள்ளவர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறப்போ தன்னுடைய மந்தத்தன்மையினால் அல்லது போஸ்ட்பான் பண்ணிகிட்டே போகிறது, நாளைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்னு போஸ்ட்பான் பண்ணுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சில விஷயங்களை தள்ளி போடுவதால் தனக்கு கிடைக்க வேண்டிய பலன்களில் பாதியை மட்டுமே இந்த ராசியினர் பெறுவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது இதை பேசுனா தப்பாக போயிருமோ, இதை சொன்னால் தப்பாக போயிருமோ அப்படின்னு சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் விடுவதும், படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காமல் விடுவதும், செயல்படுத்த வேண்டிய நேரத்தில் செயல்படுத்தாமல் விட்டுமே இவங்க பாதி பலனை இழந்து விடுவார்கள். அதுதான் இதற்கு வந்து பாதி பலன் தரும் ராசி அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இந்த ராசி உடலில் எதை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா தொடைப்பகுதி மற்றும் முழங்கால் இதை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால் இவங்களுக்கு அநேகமாக வரக்கூடியது வந்து தொடைப்பகுதிகளில் வரக்கூடிய இந்த வெரிகோஸ் வெயின் அது சம்பந்தமானதாக வரலாம். அல்லது எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு வரலாம். முழங்கால் மேக்சிமம் நம்ம வச்சுக்கலாம். முழங்கால் தாண்டி வச்சோம்னாலே இது உடம்புல உள்ள எலும்புகளுக்கும் இது காரகத்துவத்தை கொடுத்துருது. அப்படிங்கிறனால உடம்புல எந்த இடத்துல ஒரு எலும்பில் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரகமும் இந்த சனி பகவானால் நடக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம இதை வச்சுக்கலாம். இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமையும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, உத்திராட நட்சத்திரத்தின் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அடுத்தது திருவோண நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு என நான்கு முழு பாதங்களும், அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு என மொத்தம் ஒன்பது பாதங்களை கொண்டது இந்த மகர ராசி. மகர ராசி சனி பகவானின் ராசி என்பதனால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சனி பகவானின் காரகத்தன்மை உள்ளவர்களாக, அந்த கேரக்டர் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த ராசி பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோம்னா, கடல் குதிரை போல் அப்படின்னும் நம்ம வச்சுக்கலாம். சிலது வந்து கொஞ்சம் நம்ம முதலை மாதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா இவங்களுடைய தன்மை கொஞ்சம் முதலையின் தன்மையும் ஒத்து இருக்கும். என்னென்னா எப்படின்னா பொறுத்திருந்து காரியம் சாதிக்கக்கூடியவர்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறது, எப்படா வருதோ அந்நேரம் லபக்குன்னு ஒரு முழுங்கு முழுங்கி வச்சுக்குவாங்க அந்த காரியத்துக்காக. அதாவது தடத்தடான்னு ஓடி அப்படி பரப்பரா அதை செஞ்சு இதை செஞ்சு மாட்டிக்கிட்டு பிரச்சனையில் சிக்கிறவங்களாம் கிடையாது இவங்க. அப்படியே வெயிட் பண்ணி அதற்காக காத்திருந்து பொறுமையுடன் இருந்து தனக்கு எப்படா அந்த சான்ஸ் கிடைக்குதோ அதை கரெக்டாக அவங்க கேப்சர் பண்ணிக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் தற்பெருமை உள்ளவர்கள் தான். நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு தற்பெருமையும் இவங்களுக்கு இருக்கும். தான் வந்து எங்கேயாவது பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது அடுத்தவர்கள்கிட்ட இருந்து நான் எப்படி இந்த விஷயத்தில் சமாளித்து வந்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கூட ஒரு மிகைப்படுத்தி சொல்லி அதை மற்றவங்க இவங்களை பார்த்து இவங்க இப்படிலாம் பேசுனாங்களா அப்படின்னு அவங்கள பார்த்து ஆணு பிரமிச்சு பார்க்கக்கூடியது மாதிரி இவங்களுடைய பேச்சு திறன் எப்பயுமே இவங்களுக்கு இருக்கும். சுயநலமானவர்கள். என்றைக்குமே வந்து இவங்க பொதுநலமானவர்கள் கிடையவே கிடையாது. என்றைக்குமே இவங்க வந்து தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் தான் இவங்க ப்ரையாரிட்டி கொடுப்பாங்களே ஒழிய மற்றவர்களுக்கு கிடையாது. இவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசங்கள் எல்லாம் மற்றவர்களுக்குத்தான், தனக்கு இல்லை அப்படின்னு வாழக்கூடியவர்கள் இவங்க. தன்னை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம்னா எப்படி தன்னை சார்ந்தவர்கள்? அதாவது ஒரு ஆண்மகன் இருக்கிறார் என்றால் அவருடைய மனைவி, தன் பிள்ளைகள், இவங்களுக்கு மட்டும் என்ன வேணும் அதில் மட்டும்தான் இவர் கண்ணும் கருத்துமாக இருப்பார். ஒன் பெண் ஒரு பெண் எடுத்தோம்னா தன் வீட்டுக்காரரு, தான் பிள்ளைங்க, தனக்கு என்ன வேணும் அது மட்டும்தான் இவங்களோட ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக இருக்குமே ஒழிய, இவங்க எல்லார்கிட்டையும் நல்லா பேசுகிறாங்க வைக்கிறாங்கங்கிறதுக்காக இவங்க வந்து ஒரு ப்ராட் மைண்டட் பீப்புள், எல்லாருக்கும் கொடுத்து உதவக்கூடிய தன்மை உள்ளவர்கள் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட கிடையவே கிடையாது. அடுத்தவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கத்தான் இவங்களுக்கு தெரியுமே ஒழிய இவங்ககிட்ட இருந்து வெளியெல்லாம் யாருக்கும் போயிடவே போயிடாது. அதை வந்து யாராவது எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா இது அவங்களின் தன்மையே இவங்களுக்கு கிடையாது. என்றைக்குமே இவங்க வந்து தனக்குத்தான் ப்ரையாரிட்டி. என்கிட்ட எவ்வளோ இருக்குது, எனக்கு எவ்வளோ இருக்குது, நான் என் பிள்ளைக்கு என்ன கொடுக்கலாம், என் பிள்ளைக்கு கொடுக்குறதா இருந்தால் கூட அதுலேயும் பார்த்து தான் கொடுப்பேன், எனக்கு வச்சுக்கிட்டு மீதியை தான் நான் பிள்ளைக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். தான் பிள்ளைக்கே அப்படின்னா அப்புறம் மற்றவங்கள ஏமாத்துறோம், நம்ம தான் யோசித்துக்கணும். கோபம் வந்தால் சனி பகவான் அப்படிங்கிறதுனால பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. நறுக்கு தெரித்தாற் போல், என்ன சொல்கிறது, ஒரு சுளீர்னு அடி விழுந்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு பேசக்கூடியவர்கள். எப்படி ஒரு போலீஸ் அடி அல்லது இராணுவத்தில் போய் நின்னா என்ன ஒரு ஸ்ட்ரிக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இவங்களுடைய பேச்சு தன்மைகள் எல்லாமே அப்படி இருக்கும். அது வெளித்தோற்றம்தான், ஆனால் இவர்கள் உள்ளுக்குள் கோழைகள், அதை மறுக்கவே முடியாது. இவங்க வந்து இவ்வளவு பேசுகிறதுனால இவங்க வந்து ரொம்ப ஸ்டபர்ன் பர்சன் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுவும் கிடையாது. இப்போ என்ன சொல்கிறது, தன்னை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு மட்டும்தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போது தன்னை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் இவங்களால் தாங்கவே முடியாது. தன் மனைவிக்கோ தன் கணவருக்கோ தன் பிள்ளைகளுக்கோ என்னமாவது ஒன்றுன்னா அப்படி பயப்படுவாங்க இவங்க. மித்த நேரம் அவங்க பேசின பேச்செல்லாம் எங்கே இவங்க போய் இப்படி பயப்படுறாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பயப்படக்கூடியவர்கள். ஆனால் இவங்க பேச்சு, இவங்க நட உட டுங்கு டுங்குன்னு இவங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப போல்டு பீப்புள்னு தோணும். ஆனால் அடுத்த ஆளுக்கு வர்றப்போ அதை நல்லா அப்படியே சுகவாசியாக பேசுவாங்க. அவங்க பிரச்சனை அப்படி, அவங்க வீட்டில் அப்படியாக்கும், அவனுக்கு அப்படி வந்துருச்சாக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுவாங்க. ஆனால் தான் வீட்டு விஷயத்தை மட்டும் கமுக்கமாக உள்ளே வச்சுக்குவாங்க. என்றைக்குமே அதை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. தான் கஷ்டப்பட்டானாலும் அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் கஷ்டப்படுறேன், எனக்கு கொடுங்க வைங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டால் கூட அதை தப்பி தவறி கூட அவங்க வெளிக்காட்டாத அந்த ப்ரெஸ்டீஜோடு தான் இருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அதை மிகைப்படுத்தி எல்லார்கிட்டையும் நல்லா தண்டரா போடுறதுன்னா அது இவங்களுக்கே செல்லும். அந்த கேரக்டரும் இவங்களுக்கு உண்டு. போகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசி வந்து ஒரு நில ராசி அப்படிங்கிறதுனால என்றைக்குமே வருங்காலத்தை உணரக்கூடியவர்களாக இருப்பார்கள். வருங்காலம் எனக்கு இப்படி இருக்கும், இது வந்து நல்லா ஃப்ளரி ஃப்ளரிஷ் ஆக போகுது, ரொம்ப உயர்ந்த நிலைக்கு நம்ம போக போகிறோங்கிறதும் இவங்களுக்கு தெரியும். அல்லது நம்ம வந்து ஒரு இருக்கிற ஸ்கேலை விட்டு நம்ம குறைஞ்சிட்டே போகிறோம் அப்படிங்கிறதையும் இவங்க உணரக்கூடிய தன்மை உடையவர்களாகவே அவங்க இருப்பாங்க.
பொதுவாகவே வந்து இவங்களுக்கு வந்து பொது அறிவில் வந்து ரொம்ப ரொம்ப திறமை. இவங்களுக்கு தெரியாத துறைகளே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பொது விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறதுல ரொம்ப நாட்டம் இருக்கும். அதாவது இவங்களுக்கு வந்து தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ வேணுங்கிறவங்களோ வேண்டாதவங்களோ சண்டைக்காரங்களோ சண்டை போடாதவங்களோ எல்லார்கிட்டேயும் பேசுவாங்க. எல்லார்கிட்டே இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்போது இவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயங்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எல்லா விஷயங்களை பற்றி நல்ல விஷயமும் இவங்களுக்கு தெரியும், கெட்ட விஷயங்களும் இவங்களுக்கு தெரியும். அப்போது நிறைய விஷயங்களை இவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அதுக்கேற்றது மாதிரி தன்னை ரியாக்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். பொதுவாகவே இவன் வந்து இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடையக்கூடியவர்கள்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஏமாற்றமும் தோல்வியும் இவங்களுடைய வாழ்வில் இருக்கத்தான் செய்யும். சில நேரங்களில் வந்து இவங்களோட கல்யாண வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு கொஞ்சம் அனுசரிக்காத கணவனோ மனைவியோ அமைந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக அதை விட்டுட்டு ஓடி வந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் அதனால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருந்து அதில் கொஞ்சம் ஏமாற்றத்தை இவர்கள் அடைந்தவர்களாகவும் இவங்க இருக்கலாம். இது மாதிரி இவங்க வாழ்க்கையில் வந்து அடிபட்டு ஏமாந்து இப்படி வந்து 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 தான் இவங்களோட வாழ்க்கையில் வந்து இவங்க என்ன சொல்கிறது, ஜான் ஏறுனா முழம் சறுக்கும்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எந்த நிலை வந்தானாலும் எவ்வளோ சறுக்குனானாலும் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி மேலே மேலே வர்றதுக்கு இவங்களுடைய முயற்சி இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நோய் வந்தாலும் அதை தாண்டி வருவதற்கும் முயற்சி செய்வாங்க. எனக்கு போய் இப்படி வந்துருச்சே, இதில் போய் நான் மாட்டிக்கிட்டேனேன்னு அவங்க இருக்கவே மாட்டாங்க. எனக்கு இது சரியாகணும், சரி ஆகிரும், நான் நல்லா வந்துடுவேன், அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல இவங்களுக்கு வந்து இதில் தான் முயற்சி இருக்கணும், அதில் தான் முயற்சி இருக்கணும்னு கிடையவே கிடையாது. எல்லா விதமான விஷயங்களிலும் எல்லா விதமான முயற்சிகளிலும் இவங்க ஜெயிச்சுக்கிட்டே தான் வந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன பிரச்சனை வந்தானாலும் அடுத்தடுத்து முன்னோக்கி போவதிலே தான் இவங்களுடைய எண்ணம் செயல் எப்பயுமே இவங்களுக்கு இருக்கும். முயற்சிக்காக என்றைக்குமே சோர்வில்லாது காரியம் நகர்த்தக்கூடியவர்கள் இவங்க தான். காரியத்திலே கண்ணாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இவங்களுக்கே செல்லும். அதனால் தான் என்ன நினைக்கிறானோ அதை நான் அடைந்தே தீர்வேன், அதற்காக எத்தனை தடவை வேணானாலும் அதில் என்ன பிரச்சனை வந்தானாலும் நான் போய் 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 அதில் நான் ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன்னு இவங்க வாழ்க்கை முன்னோக்கி போகக்கூடிய பாதையில் போய்கிட்டே தான் இருக்கும். எப்படி இவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இவங்க தாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோம்னா, இந்த ராசி அதிபதியான சனி பகவான் அவங்களுக்கு அதற்கேற்ற மன வலிமையை அவங்களுக்கு கொடுப்பார். இவங்களுக்கு வந்து உடல் வலிமை கம்மியாக இருக்கலாம், ஆனால் மன வலிமையில் இவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன். அதனால் வந்து ஜெயிக்கிறதுக்காக என்னைக்கு வேணானாலும் கடைசி வரைக்கும் வாழ்வின் எல்லை வரைக்கும் இவங்க வந்து அதற்காக ஓடிக்கிட்டே தான் இவங்க இருப்பாங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு ஜெயிச்சிருவேன், நாளைக்கு இல்லாட்டினாலும் அதற்கு மறுநாள் ஜெயித்து விடுவேன் அப்படிங்கிறதோட அந்த வலிமை மனதில் நிறைந்தவர்களாக எப்பயுமே இவங்க இருப்பாங்க. அநேகமாக இவங்க வந்து மனசை விட்டுறவங்களே இவங்க கிடையவே கிடையாது. சில பேர்லாம் வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா பொறுக்க மாட்டாமல் அதை விட்டு ஸ்கிப் பண்ணி ஓடி போயிடுவாங்க. ஆனால் இவங்க அப்படிலாம் ஸ்கிப் பண்ணுறவங்க கிடையவே கிடையாது. முன்னோக்கி போய்கிட்டே தான் இவங்க இருப்பாங்க. பொறுப்புடனும் பொறுமையுடனும் தன் கடமையை என்றைக்கும் செய்வாங்க. பொறுப்பாக இருப்பாங்க. இவங்ககிட்ட எல்லாம் ஒரு வேலையை கொடுத்துட்டோம்னா ரொம்ப பொறுப்பாக செஞ்சுருவாங்க, பர்ஃபெக்டாக செய்வாங்க. அதற்காக வந்து கொஞ்சம் it takes time, பரவாயில்ல, ஆனாலும் நான் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன், அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நான் இதை கரெக்டாக நான் முடித்து தந்துடுறேன் அப்படிங்கிறது மாதிரி எதையுமே ஒரு அழகாக தெளிவுடன் பொறுப்பாக செய்வாங்க. இது வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, எப்படி ஒரு சமையல் செய்கிறதா இருந்தாலும் சரி, அதுலேயும் ஒரு பர்ஃபெக்டாக, ஒரு சிக்கனமாக, செட்டிமையாக, ஒரு ருசியாக, அது ரொம்ப முக்கியம். அதை வந்து நிறையா எண்ணெய் அதெல்லாம் சேர்த்து, அதாவது எது விலை கூடுதோ அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி பார்த்துக்கிறதுக்கா அப்படியும் இருக்கலாம். அல்லது ஒரு ஹெல்த்து கான்ஷியஸாக, அப்போ அதற்கு இதெல்லாம் அந்த உப்பை கொஞ்சம் குறைக்கணும், கொஞ்சம் நம்ம எண்ணெயை கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நேரத்தில் அது குறைந்தாலும் கூட அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ருசியாக சமைப்பதற்கு இவர்கள் வல்லவர்கள். அப்போ பெண்கள் சமைப்பதில். அதே போல் ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பையை தூக்கிட்டு எவ்வளவு நேரம் சுற்றுறதுனாலும் சுற்றி அலைஞ்சி தனக்கு வேணுங்கிறது, இன்றைக்கி வந்து மார்க்கெட்டிங்கில் எனக்கு இவ்வளவு தூரத்துக்கு சாதிச்சிருக்கணும், இவ்வளோ ரூபா இன்றைக்கி எனக்கு வேணும், இன்றைக்கி நான் பிஸ்னஸ்க்கு எனக்கு வேணும்னா இவ்வளோ பேரை பார்க்கணும், இவ்வளோ பார்ட்டியை பார்க்கணும், இவ்வளோ பேர்கிட்ட இருந்து நான் வசூல் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோள் வச்சு பக்காவாக அதற்கு ஏற்றது மாதிரி எல்லாத்தையுமே வசூல் பண்ணிகிட்டே வந்துடுவாங்க. பொதுவாக வந்து இவங்க மற்றவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டுலாம் இவங்க போகிறவங்களாம் கிடையாது. என்றைக்கு போனானாலும் என்னுடைய சரக்குக்கு அந்த பர்சன் அவரோட பேமெண்ட்டை கொடுக்கணும். அதனால் நான் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டுலாம் நான் போக மாட்டேன். ஆனால் நான் வர்ற அன்னைக்கு அவங்க கரெக்டாக எடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் இவங்கக்கிட்ட இருக்கும். மகர ராசி குறிப்பிடும் இடங்கள் எவை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, குடிசை பகுதி, மருத்துவமனை, தனியாக இருக்கக்கூடிய இடங்கள், சுடுகாடு, அப்புறம் ஜெயில், பிணவரை, மாட்டுத் தொழுவம், அப்புறம் குகை, அப்புறம் குப்பை மேடு, நெருக்கமான இடங்கள், குழிகள், தாழ்வான வீடுகள் அல்லது தாழ்வான தெருப்பகுதி அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி இடங்கள்ல தான் அநேகமாக நீங்கள் நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள், இவங்க வந்து வாங்குகிற வீடுகள் கூட ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்க வாங்குவாங்க. ஏன்னு கேட்டோம்னா இவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, கொஞ்சம் நம்பிக்கையும் பட மாட்டாங்க, கொஞ்சம் சேஃப்டி ஃபஸ்ட் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன இடத்துக்குள்ளேயே தான் இவங்க வாழ பிரியப்படுவார்களே ஒழிய ஒரு அவுட்ரு போனோம், ஒரு பெரிய பங்களா டைப்பில் இருந்தோம் வச்சோம் அப்படிலாம் இவங்க போக மாட்டாங்க. அப்படியே போனோம்னால அங்கேயும் நிறைய வீடுகள் நெருக்கமாக இருக்குதா, அப்போ அந்த இடத்துல நம்ம சேஃப்டியாக இருப்போமா அப்படிங்கிற அந்த சேஃப்டி கான்ஷியஸும் எப்பயுமே இவங்களுக்கு இருக்கும். வந்து சிக்கனத்துக்கு வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்கள். எப்படி வந்து தன்னுடைய முயற்சியில் வந்து இடைவிடாது இவங்க போராடுறாங்களோ அதே போல் சிக்கனத்துலேயும் இவங்க கடைபிடிக்கக்கூடியவர்களாக தான் இவங்க இருப்பாங்க. எப்படி சிக்கனம்னு சொன்னோம்னா, இப்போ ஒரு ஸ்தாபனமே வச்சு நடத்துகிறோம்னா அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு சேலரி கொடுக்காம இருக்க முடியாது. அப்போ அதை நம்ம கொடுத்து தான் தீரணும். இப்போது கரண்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கரண்ட்டுக்கு லைட்டுக்கு வேணுங்கிற கரண்ட் பில் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். வாடகைன்னு சொல்கிறப்போ வாடகை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அப்போ அதில் எல்லாம் வந்து அவங்க வந்து அதை தவிர்க்க மாட்டாங்க. பட் தான் வந்து ஒரு டூ வீலரில் போக வேண்டியது இருக்கா, அந்த டூ வீலரை விட்டுட்டு எவ்வளோ தூரம் நடந்து போக முடியுமோ அப்படி நடந்து போய்க்கிடுவாங்க. இப்போ அந்த வட்டம் ஒரு ஒரு தீபாவளி பர்ச்சேஸ் வருது, நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தனக்கும் தன் குடும்பம் சார்ந்ததுக்கும் கம்மியாக கொடுத்துட்டு மித்தவங்களுக்கு லேபர்ஸ்க்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு தன்னோட தான் அவங்க குறைச்சிக்குவாங்க. இவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்தோம்னா இவங்களுக்கு ரொம்ப எல்லாம் இவங்க ட்ரெஸ்லாம் இவங்க வச்சுருப்பாங்கன்னெலாம் எதிர்பார்க்க முடியாது. பட் அவங்க ட்ரெஸ் பண்ணுறது ஒன்று ரெண்டாக இருந்தால் கூட அதிலேயும் நல்ல ப்ளசண்ட்டாக தான் அவங்க இருப்பாங்க. பல நேரங்களில் வந்து இவங்க கொஞ்சம் டல் கலர்ஸ் தான் இவங்க யூஸ் பண்ணுறவங்களாக இருக்கும். ஒன்று இப்படி இருப்பாங்க, இல்லாட்டினா என்ட்ரி என்டையர்லி அப்படியே ஆப்போசிட்டாக கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு இருக்கிறது மாதிரி போடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு ட்ரெயினில் போகிறோம் வைக்கிறோம், இல்லை ஒரு வெளியூருக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அங்கே போகிற இடத்துல சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. வீட்டிலையே உணவுகளெல்லாம் தயார் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்போ வெளியே போய் சாப்பிட்ற செலவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தானே ஆகும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட இவங்க ஒரு மிச்சப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. இந்த ராசியின் அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால சனி பகவானை பார்த்தா தானே எல்லாருமே நம்ம பயப்படுறோம். அப்போது அதன் அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால இவங்களும் தவறு செய்பவர்களை கடுமையாகவே தண்டிப்பார்கள். அது வார்த்தையாக இருக்கலாம். சில நேரம் சின்ன பிள்ளைகளெல்லாம் இவங்க அடித்தாங்கன்னா என்ன சொல்கிறது, ஈவி இறக்கம் இல்லாமல் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அடித்து திருத்தக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு உண்டு.
என்ன சொல்கிறது, ஒரு புண்ணே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஹாஸ்பிட்டலெல்லாம் பாருங்கள், கர கர கரக்கரன்னு தேய்ச்சி கொஞ்சம் கூட அந்த புண்ணு வலிக்குதுன்னு யோசிக்காமல் நல்லா வலு வலு வலுன்னு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த புண்ணை சரி பண்ணணுங்கிற ஒரு கோணம் தான் இருக்குமே ஒழிய அந்த புண்ணு உள்ளவங்களுக்கு அது வலிக்குங்கிறது அது கிடையாது. அதே மாதிரி படிக்காத பிள்ளைய நல்ல நாலு வப்பு வச்சு ஒழுங்காக படின்னு சொல்லி படிக்க வச்சு அந்த ப்ராக்டிஸ் பண்ணி படிப்பே வராத பிள்ளைய ஒரு என்ன சொல்கிறது ஒன் டிஜிட்டில் வாங்குகிற பிள்ளைய த்ரீ டிஜிட்டுக்கு மாற்றக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட உண்டு. அப்போ அதுக்கு வந்து எவ்வளோ பெர்ஃபெக்ஷன் வேணும், எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த தன்மை ரெண்டு தன்மையுமே இவங்ககிட்ட இருக்கும். இந்த ராசியைப் போலவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களும் அல்லது மகர ராசியில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கும் இதே குணாதிசயம் இருக்கும் என்றால் அது மிக இல்லை. சரி, இனி மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை தொடர்பு கொள்ள வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.